நீங்க வீட்டுல தெரியாம மாதா சிலை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு வணங்கிட்டு இருந்தீங்கன்னா பைபிளுக்கு விரோதமா நீங்க செயல்படுறீங்க. மனிதனை வணங்குறதுக்கு ஆண்டவர் சொல்லல, என்ன வணங்குனாரு? ஆவியாயிருக்கிற தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வார்கள். மறந்துடவே கூடாது. இது எப்படி இருக்குன்னு சொன்னா பாருங்க, உதாரணமா உங்க பையன் அப்பா மாதிரியே, தன்னுடைய அப்பா மாதிரியே மெழுகுல வந்து அப்பாவை அப்படியே வடிவமைச்சு செஞ்சிருக்கான்னு வச்சுக்கிட்டு, வேக்ஸ் மாடல், அதுக்கு சாப்பாடு ஊட்டுறான், அதுக்கு வந்து பால் ஊத்துறான், அதுக்கு வந்து அவன் பூஜை செய்யறான், அதுக்கு வந்து முன்னாடி விழுந்து வணங்குறான். நீ தான் என்ன உண்டாக்குன மெழுக. நீங்க சும்மா இருப்பீங்க? ஏண்டா இங்க ஒருத்த உயிரோட நின்னுகிட்டு இருக்க, நீ என்ன பண்ற? என்னை போல உருவத்தை செய்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அதுகிட்ட பேசிட்டு இருக்க. அது கண்ணு இருக்கலாம் ஆனா பார்க்காது, காது இருக்கலாம் கேட்காது, வாய் இருக்கலாம் பேசாது, கை இருக்கலாம் அது செயல்படாது, கால் இருக்கலாம் அது நடக்காது. நாம் அதை ஆமோதிப்போமா? ஒத்துக்கொள்வோமா? நான் சொல்றேன், நான் இங்க உயிரோடு இருக்கேன்பா. நான் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் என்ன போலவே நீ சிலை செஞ்சாலும் அது அங்கீகரிக்கப்படாதது. ஆண்டவரை கோபமூற்ற பாவத்துல பெரிய பாவம் என்னன்னா சிலை வழிபாடு. அதனால ஒருவேளை இன்றைக்கு தெரியாம நீங்க அதை செஞ்சிருக்கலாம், அறியாம செஞ்சிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாம கையினால் செய்த சொரூபங்களை நாம ஆராதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்ம எவ்வளவு அழகாக சொரூபங்களை நம்ம வடிவமைத்தாலும் அது கண்ணு வைக்கலாம், ஆனா அந்த கண்ணு பார்க்காது. காது வைக்கலாம், காது கேட்காது. வாய் வைக்கலாம், ஆனா வாய் பேசாது. அது கை இருக்கலாம், ஆனா கை வந்து செயல்படாது. கால் இருக்கலாம், அது நடக்காது, அதுக்கு உயிர் இல்லை. ஆனா நம்ம எல்லாரையும் உண்டாக்கின பூமி அது நிறைவையும் சிருஷ்டித்த ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.